குங்குமம் இருக்கு சாமி.
குங்குமம் இல்லக்கா.
வேண்டாமா?
ரொம்ப விசேஷம் நாளைக்கு முகூர்த்தம். காப்பாற்றுங்க.
ஸ்கூலுக்கு ஒரு நாள் தான் போயிருக்கேன், தொங்கி தோண்டிட்டேன்.
அப்படியா? துக்க நிவாரணி காமாட்சி, கானொரு மலரென கதிரொளி காட்டி காத்திட வந்திடுவாள். தானொரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கிய வீசிடுவாள். மானொரு விழியால் மாதவர் மொழியால் மாலைகள் சூடிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே. பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே. எம் குலம் தழைத்திட எழில் வடிவுடனே எழுந்தமர் துர்க்கையளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தனதன தந்தன கதிரொளி முழங்கிட
போட்டு எதுக்காண்டி அலசுறீங்க?
கனகன கந்தன கதிரொளி வீசிட கண்மணி நீ வருவாய். பம்பன பம்பன பறையொலி கூவிட பன்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணியலே. கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேலனை கொடுத்த நல் குமரியலே. சங்கடம் தீர்த்திட சமரது செய்த நற்சக்தி எனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
எண்ணியபடி நீ அருள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. வாழ்வு ஆனவள் துர்கா வாக்குமானவள், வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தவள், தாழ்வு அற்றவள் துர்கா தாயுமானவள், தாபம் நீக்கியே என்னை தாங்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உலகை ஈன்றவள் துர்கா உமையுமானவள், உண்மையானவள் எந்தன் உயிரை காப்பவள், நிலவில் நின்றவள் துர்கா நித்யானவள், நிலவில் நின்றவள் எந்தன் நிதியின் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. செம்மையானவள் துர்கா ஜெயமுமானவள், அம்மையானவள் அன்பு தந்தையானவள், இம்மையானவள் துர்கா இன்பமானவள், மும்மையானவள் என்றும் முழுமை துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உயிருமானவள் துர்கா உடலுமானவள், உலகமானவள் துர்கா எந்தன் உடமையானவள், பயிருமானவள் துர்கா படரும் கொம்பவள், பண்பு பொங்கிட என்னுள் பழுத்த துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. துன்பமற்றவள் துர்கா துரிய வாழ்பவள், துறையுமானவள் இன்ப தோணியானவள், அன்பு உற்றவள் துர்கா அபய வீடவள், நம்மை தாங்கிட என்னுள் நடக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. குருவுமானவள் துர்கா குழந்தையானவள், குலமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே, தெருவுமானவள் துர்கா திரிசூலியானவள், திருநீற்றில் என்னிடம் திகழும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. பெரும் பூஜையேற்றவள், ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள், ராகு காலத்தில் எந்தன் தாயை வேண்டினேன், ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. கன்னி துர்க்கையே இதய கமல துர்க்கையே, கருணை துர்க்கையே வீர கனக துர்க்கையே, அன்னை துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே, அன்பு துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, ஜெய தேவி துர்க்கையே.
வா வாயா. என்னப்பா காசை கொண்டா, காசு கொடு. வா, காசு கொடு. கீழே போட்டாத, கொண்டா சாமி.
அன்பே சிவமாய் அணைப்பாள் நம்மை அன்னை பராசக்தி. ஆறுதல் சொல்லி அமுதம் பொழிவாள் ஆதிபராசக்தி. இப்புவி இன்பம் வேண்டாம் என்பாள் அன்னை பராசக்தி. ஈடில்லாத காட்சியளிப்பாள் ஆதிபராசக்தி. உயர்வு தாழ்வு ஒன்றும் பாராள் அன்னை பராசக்தி. ஊக்கம் தந்து உயர்வு தருவாள் ஆதிபராசக்தி. எங்கும் நிறைந்த ஜோதியை நிற்பாள் அன்னை பராசக்தி. ஏகரட்சமாய் அவனியில் வந்தாள் ஆதிபராசக்தி. ஐங்கரநாதனை ஆதியில் தந்தாள் அன்னை பராசக்தி. ஒட்டியான பீடத்தில் அமர்வாளே ஆதிபராசக்தி. ஓம் என்றாலே ஓடியும் வருவாள் அன்னை பராசக்தி. ஓம் என்றாலே ஓடியும் வருவாள் ஆதிபராசக்தி. ஓம் என்றாலே ஆடியும் வருவாள் அன்னை பராசக்தி. ஓம் என்றாலே பாடியும் வருவாள் ஆதிபராசக்தி. ஓம் என்றாலே உருவாய் வருவாள் அன்னை பராசக்தி. ஓம் என்றாலே குருவாய் வருவாள் ஆதிபராசக்தி. அன்னை பராசக்தி ஜெய ஜெய ஆதிபராசக்தி. அன்னை பராசக்தி ஜெய ஜெய ஆதிபராசக்தி.
ஒரு நாள் ஃபுல்லாக 5 அடிக்கு ஒரு கட்டையை சுற்றிட்டேன்டா. சரி சரி,
பேஜ் நம்பர்
சரி, முக்கால் அடி தான் போட முடியும்னு தெரியல. நான் லூசு உடச்சு போட்டால் அசிங்கமாக இருக்கும், அசிங்கமாக இருக்கும், அசிங்கமாக இருக்கும். சரி, அது இருக்கு, அப்படியே பார்த்துக்கலாம். குறிப்பாக பிடிச்சிக்கிறோம். ஆ சரி, வேறு சொன்னாரா? சரி சரி சரி. அனுப்பிச்சது நாளைக்கு வந்து கூட கொன்றை.
போட்டுட்டு அப்படியே ரெண்டு பத்தி போட்டுருவோம்.
ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா.
ரெண்டரை அவர் வீட்டுக்கு வந்துடுறேன்.
ரட்ச ரட்ச ஜெயன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா.
போயிட்டு நீ போயிட்டு நீ போயிட்டு
மங்களவாரம் சொல்லிட வேண்டும் மங்கள சண்டிகை ஸ்லோகம்.
அப்படியே போட்டுக்க.
இதை 9 வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும்.
இப்போ உள்ள பற்றி போட்டாச்சு, போயிட்டு சரி, நான் பார்ப்போம்.
ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சிவ சிவ சங்கரி சக்தி மகேஸ்வரி திருவருள் தருவாள் தேவி. ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா.
பாரு, தனியாக சாமி தலை
கருணையின் கங்கை கண்ணனின் தங்கை கடைக்கண் திறந்தால் போதும். வருகின்ற யோகம் வளர்பிறையாகும் அருள்மழை பொழிவாள் நாளும்.
சரி, பார்ப்போம். யாருன்னு
நீல நிறத்தொடு ஞாலம் அளந்தவள் காளி என திரிசூலம் எடுத்தவள் பக்தருக்கெல்லாம் பாதை வகுத்தவள் நாமம் சொன்னால் நன்மை தருபவள்.
அவர் போது போடலாம், பார்ப்போம். இல்லை, 4 பத்தி மட்டும் போடணும்.
ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா.
ஒழுங்கா உட்காரு, ஒழுங்கா உட்காரு, எல்லாரும் உட்காந்துக்கிற மாதிரி.
அம்மா மதுரை மீனாட்சி அருள்வாய் காஞ்சி காமாட்சி. அன்பால் என்னையே ஆதரித்து அல்லல் களைந்தே காப்பாற்று. அன்னை தேவி பராசக்தி என்னை படைத்தது உன் சக்தி. வாழ்வை தந்து வளம் தந்து வாழ்க்கை கடலின் கரையேற்று. தில்லை சிதம்பர பத்தினியே நெல்லையில் வாழ்ந்திடும் உத்தமியே. திருவடி மலரினை தொழுந்திடுவேன் திருவருள் பொழிந்தென்னை காப்பாற்று.
வீட்டுக்கு போயிட்டு
ஓங்கார பொருளும் நீதானே உலகம் என்பதும் நீதானே.
வீட்டுக்கு
காணும் இயற்கை காட்சிகளும் காற்றும் மலையும் நீதானே.
சேலம் போகணுமா? சரி,
அம்மா தாயே உனை வேண்டி அழுதிடும் என்னை தாளாட்டி அன்புடன் ஞான பாலூட்டி அகத்தின் இருளை போக்கிடுவாய். உள்ள கோவில் உன் கோவில் உயிரும் மூச்சும் உன் வடிவம் பேச்சும் செயலும் உன் செயலே பெருகட்டும் உந்தன் பேரருளே. அம்மா மதுரை மீனாட்சி அருள்வாய் காஞ்சி காமாட்சி. அன்பால் என்னையே ஆதரித்து அல்லல் களைந்தே காப்பாற்று. அல்லல் களைந்தே காப்பாற்று. ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி. என்ன அதில் படிச்சிருக்கீங்க?
இந்த பேஜஸ் வச்சிருக்கீங்க. இதில்
இது பண்ணிட்டாங்க, காப்பி.
ஆத்தாளே எங்கள் அபிராம வல்லியே. ஆத்தாளே எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கனை பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் அங்கை.
இல்லைம்மா, அப்படியே வைய, அங்கே வைய, வச்சு கும்பிடலாம். அவங்க பஞ்சாமிர்தத்தை கொண்டு வந்திருக்காங்க, அப்படியே வைய.
வச்சு கும்பிடலாம், வச்சு கும்பிடலாம். இதில் தண்ணி வந்துட்டு வருவா?
அந்த உள்ள.
இருக்கா? எடுத்துட்டு போவாடி.
உள்ள வைங்க.
இலைய மட்டும் வச்சிட சாமி.
சுக்லாம் பரதரவிஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேதோ சர்வவிக்னோபசாந்தகே. ஓம் பூஹோ மமோபாத்த சமர்த்த துருதக்ஷேத்வாரः பரமேஸ்வரः பிரீத்யர்த்தம் தேவதேவ ஜெகநாதாய யாவத்தம் சர்வதா பிரீதிபாபேனந்தம் மங்களரூபா மகாஸ்வரூபஸ்ய நாகம்மா பரமேஸ்வரேः அனுகிரக சித்தியர்த்தம் சகலராஜாங்க தேவஸ்ய தேவாய நமஸ்தோः சக்தி ஜெகதாரண நமஸ்தः ஜகவல்லபாய நமஸ்தோः ஜககிரீட்டாய நமஸ்தோ மங்கள காத்யாயனி பைரவி மங்கள மீனலோச்சனி நமஸ்தோः சர்வாந்ததேவதாய நமஸ்தோः சர்வசத்ர பிரஜாபதே நமஸ்தோ. ஓம் ஸ்ரீ சரணாய நமः. ஓம் ஞானாய நமः. ஓம் வைராக்யாய நமः. ஓம் ஐஸ்வர்யாய நமः. ஓம் பத்மாய நமः. ஓம் பத்மாஸ்வரூபிணே நமः. ஓம் பீடசத்யமூர்த்தயே நமः. ஓம் நித்யாய நமः. ஓம் நிர்மலாய நமः. ஓம் சம்பவே நமः. ஓம் சாம்பவாய நமः. ஓம் சத்யாய நமः. ஓம் யஜ்ஞந்ததேவதவிதாஸ்யாய நமः.
ஜகதாரண பிரியதாய நமஸ்தோ மங்களः நாராயணானந்தாய பரிமளபத்ர புஷ்பாஞ்சலகம்.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி.
தொட்டு கண்ணில் வச்சுக்கோ.
காப்பாத்துறீங்க. நன்றி மேடம்.
இங்கே வா வச்சுட்டு பௌர்ணமின்னு சொல்லிடணும் போல.
எப்பயும் சொல்லிடுவாங்க சாமி, இந்த வட்டம் சொல்லல.
கூட்டம் அதிகமாக இருக்கும்.
கூட்டம்
நம்மளுக்கே தெரிய மாட்டேங்குது. நம்மளாம் கேட்கல. நம்மளாம் சொல்லணும்.
பௌர்ணமின்னு சொல்லிடணும்.
கூட்டம் பூரா வந்துரும்.
தம்பி தம்பி வா விக்ரம்.
இந்த இருக்கேன்.
ஆ பூசிக்கோங்க நல்லா இருக்கும்.
எல்லாரும் பூசிக்கோங்க.
வாங்கடா.
ஏய், இன்னும் வாங்கிக்கோ.
இரு தம்பி, இரு தம்பி, விளக்கு போட்டு. ஏய்.
இந்தாங்க.